அகில உலகத்தையும் படைத்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏக இறைவனை போற்றியவனாக, அந்த இறைவனின் சாந்தியும் சமாதானமும் இங்கே குழுமி இருக்கக்கூடிய அனைவரும் மீது பொழியட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம், வக்பு திருத்த மசோதாவை கண்டித்து திருப்பூர் மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை நடத்தும் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம். இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கே. சுப்பராயன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் அவர்களும், திருப்பூரினுடைய மேயர் தினேஷ் அவர்களும் மற்றும் அனைத்து கட்சி இயக்கம் சார்ந்த அனைத்து நெஞ்சுக்கு நிகரான சகோதரர்களை வரவேற்றவனாக, வக்பு திருத்த சட்டம் என்ன சொல்லப்படுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்கிறதுக்கே அனுமதி இல்லாமல் போராடிய பார்லிமெண்ட்டை சார்ந்த நமது பாராளுமன்ற உறுப்பினர் என்ன நடந்ததுங்கிற விஷயங்களெல்லாம் இங்கே தெளிவாக சொல்லுவார். இருந்தாலும் கூட அதனுடைய நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசு, மத்திய அரசு இதை எதற்காக கொண்டு வருது அப்படின்னு நீங்கள் உள்ளார்ந்து ஒரு செய்தியோடு பார்க்கணும். ஏன் இந்த சட்டம் இப்படி ஒரு பொய்யான தகவலை இவர்கள் இப்போ பரப்பல. 2024 இந்த துறையினுடைய அமைச்சர் நாடாளுமன்றத்திலேயே கிராண்ட் டிஜோ சொல்றார், வக்பு திருட்டு சட்டம் என்பது முஸ்லீம்களுக்கு நாங்கள் கொண்டு வர்றதுக்கு காரணமே இது இந்த நாட்டினுடைய பொது சொத்துக்களை அபகரிக்கிற மசோதா சட்டமாகத்தான் அவங்க வக்போர்டு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது நாடாளுமன்றத்திலேயே அவர் பதிவு செய்கிறார். உண்மை நிலை என்ன? உண்மையாகவே இந்திய நாட்டில் மூன்றாவது சொத்தாக இது இருக்கா அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக இல்லை. அதுவும் அவர்களால் பரப்பப்பட்ட பச்சை பொய். வக்போர்டினுடைய சொத்து 9.4 லட்சம் ஏக்கர் இந்தியாவில் இருக்கு. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் 2,62,000 ஏக்கர் இருக்கு. தமிழகத்தில் 66.94 ஏக்கர் இருக்கு.
உண்மையே இந்தியாவிலேயே இது மிகப்பெரிய சொத்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. தமிழகத்திலையும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் இருக்கக்கூடிய தென்னகத்தில், இந்தியாவில் இருக்கக்கூடிய தென்னகத்தில் இருக்கக்கூடிய HRDCயில், அதாவது இந்து அறநிலையத்துறையில் மட்டும் 11,05,000 கோடி சொத்து இருக்கு. இது ஏன் இப்படி பரப்புறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடுநிலையான இந்துக்கள்கிட்ட கொண்டு போய் முஸ்லீம்கள் வந்து பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பே 8.4 தான், பாகிஸ்தானை விட அதிக சொத்து வச்சிருக்கான் அப்படின்னு அவர்கள்ட்ட சொல்லிட்டு, இங்க வந்து இல்லை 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 உங்களுக்கு பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு நிலையை சொல்லிட்டு கொண்டு போறாங்க. இதுல பல திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்குது. குறிப்பாக ஒரு திருத்தம் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்தினுடைய பிரச்சனையை தீர்வு செய்வதற்கு சர்வே கமிஷனருடைய நிலை தான் இது வரைக்கும் அணுகிட்டு இருந்தது. எல்லாருமே அப்படித்தான் அணுகுவோம். இந்த முறை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு 1000 பாபர் மசூதி பிரச்சனையை இதுல இருந்து உருவாக்கலாம், அதற்காக அதை கொண்டு வரான். ஏன் எப்படி உருவாக்க முடியும்? பாபர் மசூதி இடிக்கப்படும் போது 1947ல, 1949ல இதை வந்து ஒரு இயக்கமாக தொடர்ந்து RS செஞ்சுட்டு இருக்கிறான். 1949ல அதில் ஒரு லட்சுமணன் உட்பட சில சிலைகளை கொண்டு போய் வைக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய வழிபாடு தலத்தில் இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் சார்ந்தவர்கள் போய் அங்க இருக்கக்கூடிய அரசு துறையிட்ட முறையிடுறாங்க. அதை வந்து உள்ள இருக்குதுன்னு சொல்லும் பொழுது அதை அகற்றி தருவாங்கன்னு சொல்லிட்டு இவர்கள் ஜிம்மா தொழுகைக்கு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகார வர்க்கங்கள் அதை அகற்றல. உடனே இந்தியா நாட்டினுடைய பிரதமர் நேரு அதில் தலையிட்டு மிகப்பெரிய அச்சத்தையும் எனக்கு ஆச்சரியத்தையும் தருகிறது. உடனே இங்க இருக்கக்கூடிய முதல்வருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு, இதை உடனே தீர்வு காணுங்கன்னு சொல்லிட்டு. அந்த கடிதத்துக்கு அப்புறம் தான் அங்கிருந்து உடனடியாக அங்க இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கருத்து கேட்கப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் எப்படி இருப்பாருங்கிறதுக்கு அதிலிருந்து தான் உதாரணம். இங்கே அதை அகற்றினால் இங்க இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் பிரச்சனை வரும், ஆகவே அதை கையாள்வது சிரமம், இப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொல்கிறார். பள்ளிவாசலாக 16ஆம் நூற்றாண்டிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்தை உடனடியாக அபகரிக்கிறேன்னு சொல்றான். அதற்கப்புறம் 1991ல இந்திய அரசியல் சட்டத்தின் பிரகாரம் மத்திய அரசாங்கம் வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வருது, பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறம். இது போன்ற நிலை நாட்டில் தொடரக்கூடாது. 1991ல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, சுதந்திரத்துக்கு அப்புறம் எந்த எந்த வழிபாட்டுத்தலங்கள் யார் கையில் இருக்கோ அவர்கள் அப்படியே வச்சிருக்கணும், அதை மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரும்போது எக்ஸெப்ட் பாபர் மசூதி இடம்னு சொல்றான் அந்த இடத்துலையும். சரி, இப்போ ஞானவாபி பள்ளிவாசல் பிரச்சனை கொண்டு போனாங்கல்ல, அதை கையில் எடுத்து உள்ள பூந்து போகும்போது நீதித்துறை என்ன சொல்லிருச்சுன்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ஏற்கனவே 1991 சட்டப்படி இருக்குன்னு சொல்லாம அந்த இடம் யாருக்கு சொந்தமானதுன்னு ஆராயணும்னு தலைமை நீதிபதி குறுக்க ஏதோ கவர்னர் பொறுப்புக்காக ஒரு செய்தி சொல்றது போல சொல்றார். அதுதான் அதுல முக்கியமான விஷயம். என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு இடங்களையும் கூப்பிட்டு இந்த இடத்த, இது எங்களுடைய மூதாதைகள் இருந்த இடம், இந்த இடத்துல பள்ளிவாசல் கட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கொண்டு போனா அது சர்ச்சைக்குரிய இடமாக்கப்படும். அந்த இடத்துல அந்த கட்டடம் இருக்குது, அதை கட்டணும்னு சொல்லணும். முஸ்லீம்கள் வந்து வழிபாட்டு தலங்கள்ல தான் ஒருங்கிணைறாங்க, அதை தூக்கணுங்கிறதுக்காக தான் சொல்றேன். இது நம்மளுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியினருக்கு முன்னாடி பாதிச்சிருக்கிறாங்க. இந்த சட்டம் வந்து இரண்டாவது நாட்கள்ல RSS பத்திரிகையில வருது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு துறையினுடைய சொத்துக்களை விட அதிகமாக கத்தோலிக்கனுடைய சொத்துக்கள் இருக்கிறது, அதை பார்ப்போம்னு சொல்றாங்க. உடனடியாக ராகுல் காந்தி அதற்கு எதிர்த்து கேள்வி கேட்கும் பொழுது அந்த பத்திரிகையினுடைய அறிக்கை, அந்த செய்திகள் திரும்ப பெறப்படுகிறது. ஆனால் மன்னிப்பு கேட்கப்படலை. இது போன்ற பல குழப்பங்களை அவர்கள் செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. இந்த ஆட்சியாளர்கள்லாம் அவர்கள் தயார் செய்து வச்சிருக்கிறாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி படிச்சுட்டு வந்த IAS IPS அதிகாரிகள் எல்லாம் RSS கண்ட்ரோலில் போய் பல நாட்கள் ஆயிருச்சு. அவர்கள் தனியாக RSS கூடாரங்களில் கூட்டம் போட்டு அவர்களுடைய செயல் திட்டத்தை நடத்தக்கூடிய நாட்டுகள் இருக்கும். இந்திய நாட்டினுடைய RSS திட்டம் 100 ஆண்டுகளை கடந்து களத்தில் வந்து நிற்குது. இந்திய நாட்டினுடைய முதல் அமைச்சரை மோடியை கூப்பிட்டு சொல்றான், உன்னுடைய டைம் முடிஞ்சிருச்சு, ஸ்டார்ட் பண்ண போறோம், எங்களுடைய ஆட்களை கொண்டு வந்து இங்க உட்கார வைக்க போறோம். அதனுடைய திட்டம் தான் இது. ஒவ்வொரு இடங்களாக ஒவ்வொரு பல்களாக பிடிக்கப்பட்டு இதை அபகரித்து இந்த சொத்தை நிராயுத பாணியாக இந்த மக்களை நிற்க வைக்கணும் அல்லது போராட்ட காலத்திலேயே நிற்க வைக்கணுங்கிறது தான் அந்த நிலை இருக்கு. எதற்காக செய்யறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக வாழக்கூடிய மதங்கள்லேயே ஏற்றத்தாழ்வு இல்லாம இங்க இருக்கக்கூடிய ஒரு சகோதரர் என்னோட பள்ளிவாசலுக்கு வந்து நான் இஸ்லாத்தை தழுவிட்டேன்னு சொன்னான், என்னோட ஒரே இடத்துல உட்காந்து சாப்பிட முடியும், ஒரே இடத்துல நின்று தொழுக முடியும்.
வர்ணாசிரமும் அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஏற்றத்தாழ்வு உள்ள ஒரு சமூகமாக தான் வைக்கணும். அதற்காகத்தான் இங்கே இருக்கக்கூடிய முதலாளி வர்க்கத்தினுடைய தொழில்களெல்லாம் அடித்து கார்ப்பரேட் கையில் கொடுத்து அவர்களையும் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவன் வச்சிருக்கிறான். இன்றைக்கி வரக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டு மொழி தான் பேசணும். கீழே இருக்கிறவன் இந்தி மொழி பேசணும், மேலே இருக்கிறவன் சமஸ்கிருதம் பேசணுங்கிற ஒரு நிலையை படிப்படியாக உள்ளது நினச்சிட்டு இருக்கிறான். சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன? இஸ்லாமிய மக்கள் ஏதோ தடுமாறிட்டு இருக்கிறாங்களா? உண்மையாக இல்லை. அவர்களுக்கு இந்த போராட்ட களத்தை நாங்கள் இன்னும் அறிவிக்கலை. இப்போ தான் நம்ம இமாம் சொன்னது போல் அவர்களுக்கு முதல் முதலாக எப்படி சுதந்திர போராட்டத்தில் ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த போராடி வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது உலமாக்கள் வந்து அந்த போராட்டத்தில் பங்கெடுத்து சில இடங்கள் தலைமையேற்றினதுக்கப்புறம் இந்தியாவினுடைய சுதந்திரம் அடைந்ததோ அதுபோல் இந்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் உலமாக்கள் சபை கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த போராட்டம் வெற்றி பெறணும், கண்டிப்பாக வெற்றி பெறணும்னு சொன்னால் இப்படிப்பட்ட போராட்டங்களில் கண்டிப்பாக வெற்றி. இன்னைக்கு அமித்ஷா சொல்றார், கிராண்டி ஜோன்னு சொல்றாரு பார்லிமெண்ட்ல 9.4 லட்சம் ஏக்கர் தான் இருக்குன்னு சொல்றாரு. இன்னைக்கு நியூஸ் 18ல இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் சொல்றார் 21 லட்சம் ஏக்கர் 2013 அசைன்மெண்ட்டுக்கு அப்புறம் வக்ஃப் போர்டில் சேர்ந்துருச்சுன்னு சொல்றாரு. ஏய், அந்த நான் கிறுக்குனா ஒரு அமைச்சர் சொல்ற செய்தியை விட்டுட்டு ஒரு பிரச்சனை இப்படி சொல்றார். எதற்காக சொல்றாருன்னா, இந்து மக்கள் மத்தியில் வந்து உங்களுடைய சொத்தை பூரா இவர்கள் அபகரித்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலையை கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த திட்டமிடுதலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. வரக்கூடிய காலகட்டங்களில் இது போன்ற போராட்டங்களை அதிகம் எடுத்து நம்ம செல்ல வேணும். எப்படி செல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவே ஸ்தம்பிக்க வைக்கிற அளவுக்கு எப்படி விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க, எப்படி விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்களோ, எப்படி சாகின்பாக்கு துவங்கப்பட்டதோ, தமிழ்நாட்டினுடைய சாகின்பாக் 150 பெண்கள் மட்டும் இருக்கிறார்கள். அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்திவிட்டால் தமிழ்நாட்டில் NRC CAA சட்டத்துக்கான போராட்டம் முடுக்கப்படலாம் என்று வண்ணாரப்பேட்டை நோக்கி அன்றுள்ள காவல்துறை துவங்கி அந்த பெண்களை குண்டுக்கட்டாக கைது செய்யும் பொழுது 65 வயதுக்கு மேலுள்ள முதியவர், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அந்த களத்துக்கு சென்றார். அவரும் கைது செய்யப்பட வேண்டும், இந்த போராட்டத்தை முடிவு கொண்டு என்று இழுத்து சென்ற அந்த செய்தி தீப்பிழம்பாக வலைதளங்களில் தெரித்து வந்து விழுந்தது தமிழகம் முழுவதும். அந்த கைதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டினுடைய நிலை என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மவுண்ட் ரோட்ல வாகனங்கள் செல்லல, திருப்பூர் சிடிசி கார்னர் வாகனங்கள் செல்லல. இது போன்று தமிழ்நாடு பூரா அந்த நிலையை அந்த சாயின்பாக் மக்கள் ஏற்படுத்தினார்கள். அடுத்த நாள் தமிழகம் முழுவதும் சாயின்பாக்கினுடைய போராட்டங்கள் தொடர்ந்தது. கொரோனா காலம் என்பதால் அதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அன்றைய இருந்த ஆட்சியாளர் கேட்டுக்கொண்டதற்காக அதை முடித்தோம். ஆகவே இந்த காலகட்டத்தில் அது போன்ற ஒரு தீப்பொறிக்காக திருப்பூர் சாயின்பாக் காத்து கொண்டிருக்கிறது. அது தமிழகத்திலிருந்தல்ல, இந்தியாவில் எந்த மூலையிலிருந்து வந்தாலும் அதற்கு பிறகு அந்த போராட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடி உள்ளே செல்வோம். உள்ளே செல்வோம் என்பது மட்டுமல்ல, எங்களுடைய கபர்ஸ்தான் இடத்தை அபகரிக்க வர்ற இடத்துல கபர்ஸ்தானுடைய மண்ணுக்கு நாங்கள் விதையாயாவது இந்த சமூகத்தை காப்போம். இந்த சமூகம் வாழ்வதற்காக, என் சமூகத்தை இந்த இஜ்ஜத்தோடு இந்த உலகத்தில் வாழ்வதற்காக, என்னுடைய சந்ததிகள் வாழ்வதற்காக எங்களுடைய போராட்ட களத்தில் இருக்கிற அனைவரும் வீழ்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.